ப கூட்டல் ப 2. பவுலும் பர்னபாவும் இரண்டாவது அத்தியாயத்தை தொடங்குகின்றார்கள். இந்த இருவரும் சேர்ந்து செய்த நற்செய்தி அறிவிப்பு பணியை கேள்விப்பட்டு நிறைய பேர் இந்த இருவரோடு வந்து சேர்ந்து கொள்கின்றார்கள். இப்படி அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது கடவுள் என்ன செய்கிறார் தெரியுமா? இந்த பவுலையும் பர்னபாவையும் நான் தேர்ந்து கொண்ட தனிப்பட்ட பணிக்கென ஒதுக்கி வையுங்கள் என்று சொல்கின்றார். அப்படி ஒதுக்கி வைத்து அவர்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து வைத்து ஒரு இடத்திற்கு அனுப்புகின்றார், செலூக்கியாவுக்கு அனுப்புகின்றார். அங்கு சென்று அவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொள்கின்றார்கள். அத்தோடு மட்டும் நிற்கவில்லை, அவர்களோடு இன்னொருவரையும் யோவானையும் சேர்த்து கொண்டு நற்செய்தி அறிவிப்பு பணியை அவர்கள் மேற்கொண்டார்கள். இந்த அத்தியாயத்தில் பவுலும் பர்னபாவும் என்ன பாடம் சொல்லித் தருகின்றார்கள்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அதாவது நற்செய்தி அறிவிப்பு பணியை தனியாகவும் செய்யலாம், சேர்ந்தும் செய்யலாம். சேர்ந்து செய்யும் பொழுது ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சி உண்டாகும். அத்தோடு சேர்த்து நிறைய காரியங்களை ஒன்று சேர்ந்து செய்யும் பொழுது பலனும் நிறைய கிடைக்கும் என்பதைத்தான் ப கூட்டல் ப அத்தியாயம் 2 நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. நமது பங்கு பணிகளுக்கெல்லாம் வருவோமே. பல நேரங்களில் அந்த காலத்திலெல்லாம் ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாக குருக்களும் கன்னியர்களும் மட்டுமே நற்செய்தி அறிவிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் தற்காலத்தில் பாருங்கள், அன்பியங்கள் உண்டாக்கி அன்பியங்களிலிருந்து தலைவர்களையும் உறுப்பினர்களையும் எடுத்துக்கொண்டு நிறைய ஆன்மீக காரியங்களை பொதுமக்களும் சேர்ந்து அன்பியம் வாரியமாக செய்யும் பொழுது ஏகப்பட்ட பலன் விளைவதை, நற்செய்தி அறிவிப்பு பணி மிகச்சிறப்பாக நடைபெறுவதை, அதிலும் குறிப்பாக விழாக்களெல்லாம் வந்துவிட்டால், கிறிஸ்மஸ், ஈஸ்டர், புனித வாரம் போன்ற விழாக்களெல்லாம் வரும்பொழுது நற்செய்தி அறிவிப்பு பணி மிகச்சிறப்பாக மிக பெரிய அளவில் நடப்பதையெல்லாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் ஏன் இவ்வாறு இப்படி நடக்கின்றது தெரியுமா? குருக்கள், கன்னியர்கள், பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்ததால் தான் மிகப்பெரிய அளவில் நடக்கிறது. ஒரே ஒரு ஆளாக குரு மட்டுமே செய்து கொண்டிருந்தால் அங்கு மக்கள் பங்கேற்பாளராக மட்டுமே இருப்பார்களே ஒழிய நற்செய்தி அறிவிப்பாளர்களாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த பவுலும் பர்னபாவும் இரண்டாவது அத்தியாயத்தில் நமக்கு சொல்லித் தருவது ஒன்றுபட்டு நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான்.